ஒரு வார்த்தை ஏத்துக்கிட்டா தீயா மாறிடும், ஏத்துக்கலனா காத்துல கரைஞ்சு போயிடும். ஒரு முறை புத்தரும் அவருடைய சீடர் ஆனந்தாவும் யாசகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெருவுக்குள்ள போறாங்க. ஒரு வீட்டுல போய் கேட்கும் போது அந்த வீட்டோட பெண்மணி வந்து இவங்களை பார்த்து, முட்டாளே, அறிவில்லையா, வெக்கமா இல்லையா உங்களுக்கு, இப்படி பிச்சை எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆனந்தாக்கு பயங்கரமா கோபம் வருது. திட்டலாம் அப்படின்னு சொல்லி ஆனந்தா போகும் பொழுது புத்தர் அவரை தடுத்து நிறுத்தி அமைதியா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துடுறாரு. கொஞ்ச தூரம் போனதும் தன்னுடைய திருவோட்டை ஆனந்தா கிட்ட கொடுத்து, சாயந்தரமா கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனந்தாவும் வாங்கி வச்சுக்கிறாரு. ஈவினிங் கொண்டு போறாரு. புத்தர் எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இவரும் எடுத்துட்டு போய் அவரோட வச்சுக்கிறாரு. நைட்டு நேரத்துல புத்தர் வந்து ஆனந்தாவை கூப்பிட்டு, அந்த திருவோடு இப்ப யாரோடது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன், நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, என்னையே வச்சுக்க சொன்னீங்கல்ல, இப்ப என்னோடது அது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு புத்தர் சொன்னாரு, இதுதான் நம்ம இன்னைக்கு கத்துக்கின பாடம். அந்த பெண்மணி சொன்ன வார்த்தைய நம்ம ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அது நமக்கான வார்த்தை, இல்லைன்னா அந்த வார்த்தை அந்த பெண்மணிக்கே போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாராவது நம்மள அவமானப்படுத்துறாங்களா, தகாத வார்த்தையால பேசுறாங்களா, அந்த வார்த்தைய நம்ம இதயத்துல ஏத்துக்கிற வரைக்கும் அது நம்மளோட வார்த்தை கிடையாது, அவங்களுடைய வார்த்தை. அதே மாதிரிதான் நாமளும் நம்ம யாரையாச்சும் ஒரு வார்த்தை பேசுறோம்னா அந்த வார்த்தை திரும்பவும் நமக்கும் ஒரு நாள் வரும். அது நல்ல வார்த்தையா இருந்தாலும் சரி, தவறான வார்த்தையா இருந்தாலும் சரி.